Hi friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs. இதில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து நடப்பு நிகழ்வுகள் நம்ம என்ன பண்ணிட்டு வரோம், பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேவா? ஸோ பத்து நடப்பு நிகழ்வுகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சப்டைட்டிலாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா மேட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஸோ மினிமம் த்ரீ சொல்லுவேன். ஓகேவா? மேக்ஸிமம் ஃபோர் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணோமா என்ன ஆயிரும், எந்த ஒரு எக்ஸாமுக்கும் நம்ம ஒரு சிக்ஸ் மந்த் மினிமம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோமா கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸுக்கு மேலே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம இன்ஸ்டியூட்டில் சொல்கிறேன் நான், மற்ற இன்ஸ்டியூட்டில் எப்படின்னு தெரியாது எனக்கு. நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு சிக்ஸ் மந்த் கண்டிப்பாக நம்மளத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமுக்கு போகக்குள்ளேயும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஸோ ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ் இம்பார்ட்டன்ட். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், முக்கிய. ஓகேவா? முக்கிய கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம், எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸோடு நீங்கள் எக்ஸாமுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து தான் கொஷின் வரும். அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக ஆன்சர் செலக்ட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஓகேவா? இந்த ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ தமிழ்நாடு சி டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த அட்டவணையை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுத்துருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, அதுக்கடுத்தது இந்தியா, அதுக்கடுத்து உலகம், பொருளாதாரம், அறிவியல், கண்டுபிடிப்பு, புவியியல், விருதுகள். ஓகேவா? ஸோ இந்த எட்டு தலைப்புகள் தான் பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த டைட்டில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், வச்சு நம்ம டெய்லி பேஸில் என்ன பண்ணிட்டுருக்குறோம், எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஓகேவா? அதனால் இதை படித்தா போதும். Very very important current affairs இது. ஓகேவா? அட் the same time இது யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ டிஎன்பிஎஸ்சியில் group one, two, two A, four, V A O, P C, TET, T R B, R R B, so எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் தேவைப்படும். ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நோட்டை எடுத்து வச்சு கரெக்டாக நான் சொல்கிற பாயிண்ட்ஸ், இந்த points and extra extra points எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, லேர்ன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி புதுசாக பார்க்குறவங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, அந்த நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீடியோஸ் எல்லாம் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற நம்பருக்கு உங்கள் நேமை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஓகேவா? இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய நேம் அனுப்புங்க. கண்டிப்பாக நான் உங்களை ஆன் ஆட் பண்ணிடுவேன். ஓகேவா? டெஸ்ட்டில். ஸோ நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல் அடையலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகே, இதை ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ. ஓகே, எம்எஸ்எம்இ பரோனா. ஓகேவா? ஸோ பரோனா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஓகேவா? ஸோ மாநிலம்னு பார்த்தா தமிழ்நாடு. ஓகேவா? ஸோ எம்எஸ்எம்இன்னு நம்மளுக்கு தெரியும், micro small and macro entrepreneurs. ஓகேவா? Micro small and macro sorry medium. இது வந்து பார்த்திங்கன்னா micro, first M for micro and S for small and M for medium. இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ர என்டர்பிரனர். ஓகேவா? So micro small medium entrepreneur, இந்த பிரணோ திட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரணோ திட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பி கிடையாது, பரோனா திட்டம். திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டதுன்னா தமிழ்நாடு. ஓகேவா? தமிழ்நாடு. இதை வந்து ஸ்டார்ட் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியன் பேங்க், இந்தியன் வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. இதை வந்து தொடங்கி வச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஓகேவா? நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் யாருன்னு நம்மளுக்கு தெரியும், நிர்மலா சீதாராமன். ஓகேவா? நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் எங்கெங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதனுடைய முதல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிட்டாங்க. இதனுடைய இரண்டாம் பகுதி மற்றும் போ மூன்றாம் பகுதி எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருவண்ணாமலை, திருவண்ணாமலை, வேலூர், கும்பகோணம், ஸோ புதுச்சேரி. ஓகேவா? இந்த இடங்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்க இப்போ இரண்டாம் மற்றும் மூன்றாவது பகுதி என்ன பண்ண போகிறாங்க, இந்த திட்டத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாவது பகுதி என்ன பண்ண போகிறாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த எம்எஸ்எம்இ பரோனா திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னா இந்தியன் பேங்கு. ஓகேவா? இந்தியன் பேங்கு. அது தொடங்கி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான். ஓகேவா? இதனுடைய இரண்டாம் மற்றும் மூன்றாம் பகுதி வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கன்னா பார்த்திங்கன்னா சென்னை, திருச்சி, கோவை, ஈரோடு, திருவண்ணாமலை, வேலூர், அந்த கும்பகோணம், புதுச்சேரி, ஸோ ஆகிய காஞ்சிபுரம். ஓகேவா? காஞ்சிபுரம், காஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ காஞ்சிபுரம் ஆகிய இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க, இந்த திட்டத்தை இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடங்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ தமிழ்நாடு தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன். அதேமாதிரி இந்த எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ அப்படிங்கிறது சிறு குறு நடுத்தர நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா தமிழில், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எம்இ. அந்த சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி மேலாண்மை பற்றி ப்ராக்டிஸ் ட்ரைனிங் கொடுக்கறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம். ஓகேவா? இந்த சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு நிதி மேலாண்மை எப்படி பண்ணணும் அப்படின்னு அப்படி டீச் பண்ணக்கூடிய ஒரு ட்ரைனிங் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எம்எஸ்எம்இ பரோனா திட்டம், வேறு ஒன்றுமே கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டம். ஓகேவா? ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டம் இது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது இராணுவ வீரர்களுக்கு. ஓகேவா? ஸோ இது யாருக்கு? இராணுவ வீரர்களுக்கு தான் இந்த திட்டம், நம்ம இந்திய இராணுவ வீரர்களுக்கு. ஓகேவா? ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஸோ இதனுடைய நடைமுறைக்கான அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா எப்போ விட்டாங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் ஏழு. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் ஏழில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டத்துக்கான என்ன திட்டம் நடைமுறைக்கு வருவதாக அறிவித்தாங்க. ஆனால் எந்த தேதியை வச்சு எந்த தேதி முதல் இது நடைமுறைக்கு வந்ததாக கணக்கில் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தேதிக்கு முன்னாடியே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை ஒன்று. ஓகேவா? இந்த ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை ஒன்றுலேருந்து நாங்கள் கவுண்டிங் வச்சுக்குவோம். ஓகேவா? ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்ததாக நாங்கள் கவுண்டிங் வச்சுக்க போகிறது எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை ஒன்றுலேருந்து கவுண்டிங் வச்சுக்க போகிறோம். ஆனால் இதனுடைய அறிக்கையை வெளியிட்ட நாள் என்றைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் ஏழில் தான் அறிக்கையை விட்டாங்க. ஆனால் இந்த கணக்கு வந்து எங்கே வச்சுக்க போகிறோம்னா அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை ஒன்றுலேருந்து இது நடைமுறைக்கு வந்ததாகவே அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்துக்கு இராணுவ வீரர்களுக்கு இந்த ஓய்வூதிய திட்டம் கொடுக்கறதுக்கு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கோடி, ஓகேவா, மத்திய அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவாகுது. ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது? இந்த ஒரே பதவி ஒரே ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இந்த இந்திய இராணுவ வீரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதியம் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபா ஆகுது. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து கணக்கு வச்சா இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஆறால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இப்போ டோட்டலாக இதுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கிறது தெரியும். ஸோ இப்போ இது பெருக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது க்ரோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு இந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு புதிய ஒரே பதவி ஒரே ஓய்வு திட்டத்துக்கு இராணுவ வீரர்களுக்கு வந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி இங்கே போட்டுக்கிறேன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது க்ரோர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இதுவரை ஆறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒதுக்கியிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கோடி. ஸோ இப்போ ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலும் கவுண்ட் பண்ணால் ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கோடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாநிலத்தில் பழங்குடியினத்தை சேர்ந்தவரை கோவில் பூசாரியாக நியமிக்கப்பட உள்ளனர்? ஓகேவா? ஸோ எந்த மாநிலத்தில் எஸ்டி, ஓகேவா, ஸோ ஷெட்யூல் ட்ரிப்ஸ், ஓகேவா, அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் வந்து பார்த்திங்கன்னா கோவில் பூசாரியாக நியமிக்கிறாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கேரளாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கிறாங்க. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா திருவிதாங்கூர், ஓகேவா, ட்ரிவாங்கூர்னு சொல்லுவாங்க, திருவிதாங்கூர் தமிழில், ஓகேவா, திருவிதாங்கூர் தேவஸ்தான வாரியம், ஓகேவா, தேவஸ்தான வாரியம்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு வாரியம் இருக்குது. ஓகேவா? ஸோ இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நியமனத்தை ஏற்படுத்துகிறாங்க. கோயிலில் இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துவாங்க. நியமனத்தை அப்பாயின்மெண்ட் இவங்க தான் பண்ணுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ எஸ்டிலேருந்து இந்த எஸ்டி பழங்குடியின பிரிவுலேருந்து என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரை, ஓகேவா, நியமனம் என்ன பண்ணுறாங்க, பூசாரியாக என்ன பண்ணுறாங்க, நியமனம் பண்ணுறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு எஸ்சி, ஓகேவா, ஷெட்யூல் கேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட இனத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு பேரை நியமனம் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது பேரை நியமனம் பண்ணுறாங்க. டோட்டலான்னு கேட்டாங்கன்னா பத்தொம்போது பேர். அதில் எஸ்டி எத்தனை பேர்னா ஒருத்தர், எஸ்சி எத்தனைன்னு கேட்டாங்கன்னா பதினெட்டு பேர். ஓகேவா? ஸோ கேரளா திருவிதாங் கேரளாவில் உள்ள திருவிதாங்கூர் தேவஸ்தான வாரியம் தான் இந்த அப்பாயின்மெண்ட்டை பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு முகக்கவசம் வழங்கும் திட்டம். ஸோ எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தர் உத்தரகாண்ட். ஓகேவா? ஸோ உத்தரகாண்டில் வந்து பார்த்திங்கன்னா டேராடூன் நகர கழகம் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. ஓகேவா? டேராடூன் நகர கழகம் இதை ஸ்டார்ட் பண்ணவங்க. ஓகேவா? ஸோ அந்த கழகம் தான் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்டில் வந்து பார்த்திங்கன்னா டேராடூன் நகர கழகம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு முகக்கவசம் வழங்கும் திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த திட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் கொண்டு வாருங்கள், முகக்கவசம் கொண்டு செல்லுங்கள். ஓகேவா? ஸோ பிளாஸ்டிக் கொண்டு வாங்கள். ஓகேவா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? பிளாஸ்டிக் கொண்டு வாருங்கள், முகக்கவசம் கொண்டு செல்லுங்கள். ஸோ அப்படிங்கிற அந்த திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிளாஸ்டிக் கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்தா அதுக்கு இணையாக வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் முகக்கவசம் வாங்கிக்கலாம். ஓகேவா? பிளாஸ்டிக் கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்தா அதுக்கு இணையாக எவ்வளோ வாங்கிக்கலாம், ஐயாயிரம் முகக்கவசம் மாஸ்க் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். அப்படிங்கிறது தான் இந்த திட்டம். பிளாஸ்டிக் கொண்டு வாருங்கள், முகக்கவசம் கொண்டு செல்லுங்கள். ஓகேவா? ஸோ அப்படி பிளாஸ்டிக் கொண்டு வந்தால் ஐயாயிரம் முகக்கவசம் என்ன பண்ணுறாங்க, அவங்க தராங்க. யார்? டேராடூன் கழக நகர கழகம். இது வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்டில் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அறிவு அமைப்புக்கான சிறந்த மையம். ஓகேவா? இந்திய அறிவு அமைப்புக்கான சிறந்த மையம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐஐடி ரூர்கே, ஐஐடி ரூர்கேயில் தான் அமைக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெச்ஆர்டி. ஓகேவா? ஸோ ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் அமைச்சர், மினிஸ்டர். ஓகேவா? மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் மத்திய கல்வி அமைச்சர்னு சொல்லலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரமேஷ் போக்ரியால். ஓகேவா? நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த ரமேஷ் போக்ரியால் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஐஐடி ரூர்கேவில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த யார் மனித மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் மத்திய கல்வி அமைச்சரான இந்த ரமேஷ் போக்ரியால் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொண்டிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வதேச நிகழ் நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா பாரத் தீர்த்தா. ஓகேவா? ஸோ பாரத் தீர்த்தா அப்படின்னு கூடிய ஒரு சர்வதேச நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. ஓகேவா? ஸோ ஐஐடி ரூர்கேவில் இந்திய அறிவு அமைப்புக்கான சிறந்த மையம் என்ன பண்ண போகிறோம், அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் போக்ரியால் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா இஓஎஸ் ஒன் செயற்கைக்கோள். ஓகேவா? எதற்காக விண்ணில் ஏவப்பட உள்ளது? ஓகேவா? எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விவசாயம், அதேமாதிரி காடுகள் கண்கா கண்காணிப்பு, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேரிடர். ஓகேவா? ஸோ பேரிடர் கண்காணிப்பு. ஓகேவா? பேரிடர் கண்காணிப்பு. ஸோ இந்த மூணு காரணத்துக்காகவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இஓஎஸ் ஒன் அப்படிங்கிற செயற்கைக்கோள் என்ன பண்ணுறாங்க, விண்ணில் இப்போ செலுத்த போகிறாங்க. ஓகேவா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா செலுத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ விவசாயத்தை பற்றியும் காடுகளை கண்காணிக்கிறதுக்கும் பேரிடரை கண்காணிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த இஓஎஸ் ஒன் செயற்கைக்கோளினுடைய வேலை. அதுக்காக தான் இதை வந்து பார்த்திங்கன்னா அனுப்புகிறாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா எந்த ஏவுகணையை எந்த ராக்கெட்டில் இதை வந்து அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்வி பிஎஸ்எல்வி ஃபார்ட்டி நைன். ஓகேவா? பிஎஸ்எல்வி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ராக்கெட்டில் வச்சு இந்த செயற்கைக்கோளை அனுப்பிச்சுட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த போலார் சேட்டலைட், அதாவது பிஎஸ்எல்வி ஃபார்ட்டி நைனில் தான் வச்சு என்ன பண்ணுறாங்க, அனுப்பிச்சி விட்றாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னு எதை என்ன வேலை பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விவசாயம், காடுகளை கண்காணிக்க போகுது. அதே மாதிரி பேரிடர்கள் என்ன பண்ண போகுது, கண்காணிக்க போகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான மெயின் வேலை. சரி, இது எப்படி கண்காணிக்கும், அப்படி என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ரேடார். ஓகேவா? ஸோ சிந்தட்டிக் ரேடார் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்தையும் இந்த காடுகளையும் இந்த பேரிடர் நடக்கிற இடங்களையும் என்ன பண்ணுறோம், ஃபோட்டோ எடுத்து அப்பப்போ என்ன பண்ண போகிறோம், அமுச்சிக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? ஸோ அதை வச்சு என்ன பண்ணிடலாம், இவங்க க சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மெயின் மேட்ரு இதுதான். ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஒன்பது வெளிநாட்டு செயற்கைக்கோள் என்ன பண்ண போகிறாங்க, அமுச்சு விட போகிறாங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இந்த இஓஎஸ் ஒன் அப்படிங்கிற இந்திய செயற்கைக்கோள் கூட என்ன பண்ண போகிறாங்க, ஒன்பது வெளிநாட்டு செயற்கைக்கோள் என்ன பண்ண போகிறாங்க, அமுச்சு விட போகிறாங்க. ஓகேவா? இதில் ஒரு ஒன்று பார்த்திங்கன்னா லிதுவேனியா நாடு. ஓகேவா? லிதுவேனியா அப்படிங்கிற நாடு என்ன பண்ணுறாங்க, அமுச்சு விட்றாங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது நாலு வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ அமுச்சு விட்றாங்க. ஓகேவா? இன்னொரு நாலு வந்து பார்த்திங்கன்னா லக்சம்பர்க். ஓகேவா? லக்சம்பர்க் அப்படிங்கிற நாடு என்ன பண்ணுறாங்க, அமுச்சு விட்றாங்க. ஸோ யூஎஸ்ஏ நாலு, லக்சம்பர்க் நாலு, எட்டு, லிதுவேனியா ஒன்று, ஒம்பது. ஸோ இந்த ஒம்பது வெளிநாட்டு செயற்கைக்கோள் என்ன பண்ணுறாங்க, இதில் சேர்த்து அமுச்சு விட்றாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எல்வி நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிற அந்த என்னது ராக்கெட் மூலமாக என்ன பண்ணுறாங்க, அமுச்சு விட்றாங்க. ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎஸ்எல்வி நாற்பத்தி எட்டு, இப்போ பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போது, இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ லாஸ்ட் இயரில் என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா அமுச்சிட்டாங்க. ஓகேவா? டிசம்பர் பதினொன்று சாரி டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ராக்கெட் அமிச்சிட்டாங்க. இதில் என்ன செயற்கைக்கோளை வச்சு அமிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசார்ட்டு. ஓகேவா? ஸோ ரிசார்ட் அப்படிங்கிற செயற்கைக்கோள் என்ன பண்ணாங்க, பிஎஸ்எல்வி ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிற ராக்கெட்டில் வச்சு என்ன பண்ணிட்டாங்க, டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணிட்டாங்க, அமிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி ஃபார்ட்டி நைன் பற்றி சொன்னேன், பிஎஸ்எல்வி ஃபார்ட்டி நைன் பற்றி சொன்னேன். அதே சமயத்தில் அந்த ஃபார்ட்டி எயிட் பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க. இது லாஸ்ட் இயர்லேயே அமிச்சிட்டாங்க, ரிசார்ட் அப்படிங்கிற செயற்கைக்கோளை வச்சு அமிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா உலக பயண லண்டன் விருது. ஓகேவா? எந்த சுற்றுலாத்துறைக்கு வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக பயண லண்டன் விருது. ஓகேவா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட்டு. ஸோ கேரளாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா இந்த கோவிட் நைன்டீன், ஓகேவா, இப்போது ஒன் இயராக என்ன பண்ணுச்சு, லாக்டவுனில் இருந்துச்சு. ஸோ இந்த கோவிட் நைன்டீன் பீரியட்லேயும் இந்த கேரளா அரசு என்ன பண்ணிட்டாங்க, அந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த டூரிஸ்ட் பிளேஸ்ட்டு, அதாவது இந்த சுற்றுலாத்தலத்தை என்ன பண்ணிருக்காங்க, கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுலாத்துறையெல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்க மேம்படுத்தியிருக்கிறாங்க. ஓகேவா? மேம்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை பாராட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக பயண லண்டன் விருது என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ எந்த பிரிவின் கீழ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீனிங்ஃபுல் கனெக்ஷன். ஓகேவா? மீனிங்ஃபுல் மீனிங்ஃபுல் கனெக்ஷன்ஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரிவு. இந்த பிரிவின் கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அர்த்தமுள்ள இணைப்புகள். ஓகேவா? ஸோ கோவிட் நைன்டீனில் வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுனில் இருந்துச்சு. அந்த நேரத்துலையும் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு மீனிங்ஃபுல்லான அர்த்தமுள்ள இணைப்புகளை செஞ்சுருக்கிறாங்க. அதுதான் மீனிங்ஃபுல் கனெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த பிரிவின் கீழே தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த இதை கொடுத்துருக்குறாங்க, அந்த விருது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதேமாதிரி என்ன பெயரில் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹைலி கமாண்டட், ஹைலி கமாண்டட் அப்படிங்கிற பெயரில் என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த விருது கொடுத்துருக்குறாங்க. எந்த பிரிவின் கீழேன்னு கேட்டாங்கன்னா மீனிங்ஃபுல் கனெக்ஷன் அப்படிங்கிற மீனி அப்படிங்கிற அப்படிங்கிற பிரிவின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த விருது கொடுத்துருக்குறாங்க. என்ன பேரில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹைலி கமாண்டட். ஓகேவா? ஹைலி கமாண்டட். ஓகேவா? மிகவும் இதை வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடியது. ஓகேவா? ரொம்ப சொல்லக்கூடியவாக இது இருக்குது அப்படின்னு ஹைலி கமாண்டட்னா அதுதான் அர்த்தம். ஓகேவா? ஸோ அந்த பே பேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக பயண லண்டன் விருது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபதில் எத்தனையாவது? ஓகேவா? ஸோ ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்திங்கன்னா இருபதாவது மாநாடு. ஓகேவா? இருபதாவது மாநாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது ஷாங்காய். ஓகேவா? ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு இருபதாவது மாநாடு வந்து நடக்க போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரஷ்ய அதிபர். ஓகேவா? ரஷ்ய அதிபர் யாருன்னு தெரியும் நம்மளுக்கு, புதின். ஓகேவா? ஸோ ரஷ்ய அதிபர் புதின் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தலைமை தாங்க போகிறாரு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து எத்தனை குழுக்கள் போகுது, அத்தனை குழுக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஎம் மோடி தான் வந்து பார்த்திங்கன்னா பிஎம் மோடி அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்க போகிறாரு. ஓகேவா? ஸோ இந்திய குழுக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்க போகிறது வந்து நம்மளுடைய பிஎம் மோடி அவர்கள். அதேமாதிரி மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபது மாநாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்க போகிறது யாருன்னு பார்த்திங்கன்னா இந்த ரஷ்ய அதிபர் புதின் தான் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்க போகிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது மாநாடு, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு இருபதாவது மாநாடு. இதை முடிச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா டிசம்பர் பத்து.
டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபது என்ன பண்ண போகிறது நடக்க போகிறாங்க, நடத்த போகிறாங்க. அதேமாதிரி இது முடிஞ்ச உடனே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக டிசம்பர் பதினேழு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிக்ஸு. ஓகேவா? ஸோ பிரிக்ஸ் மாநாடு என்ன பண்ண போகிறாங்க, நடத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ பிரிக்ஸு ஓகே, நம்மளுக்கு நல்லாவே தெரியும். B for Brazil, R for Russia, I for India, C for China and S for South Africa. ஓகேவா? ஸோ இந்த பிரிக்ஸு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாடு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா Brazil, Russia, India, China, South Africa. ஓகேவா? ஸோ இந்த ஐந்து நாடுகள் இருக்குது. இவங்க அஞ்சு நாடுகள் பங்கு பெறக்கூடிய அந்த பிரிக்ஸ் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் பதினேழில் என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்படியே இதை முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி. ஓகேவா? ஸோ டிசம்பர் டுவெண்ட்டியில் என்ன பண்ண போகிறாங்க, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு என்ன பண்ண போகிறாங்க, வர போகிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஜி டுவெண்ட்டினா இருபது கண்ட்ரிஸ் இதில் இருக்குது. ஓகேவா? அந்த கண்ட்ரிஸ்னால் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். ஓகேவா? ஸோ அப்போ டிசம்பர் இருபதில் அப்படியே இதை முடிச்சுட்டு டிசம்பர் இருபதில் என்ன பண்ண போகிறாங்க, ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் என்ன பண்ண போகிறாங்க, கலந்துக்க போகிறாங்க. ஓகேவா? Okay friends, next one. Next வந்து பார்த்திங்கன்னா ஷார்க் நிதி ஆளுநர் கூட்டம். ஓகேவா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஷார்க் நிதி ஆளுநர் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபது எத்தனையாவது மீட்டிங் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ நாற்பதாவது மீட்டிங்கு. ஓகேவா? சார்க் நிதி ஆளுநர் குழு கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாவது கூட்டம் நடந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட ஆர்பிஐ. ஓகேவா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் வந்து பார்த்திங்கன்னா சக்திகாந்த தாஸ். ஓகேவா? நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? சக்திகாந்த தாஸ் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தலைமை தாங்கினார். ஓகேவா? நம்ம எஸ்ஏ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா சக்திகாந்த் தாஸ் அவர்கள் தான் என்ன பண்ணார், இந்த சார்க் நிதி ஆளுநர் குழு கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபது அதாவது நாற்பதாவது கூட்டம் நடைபெற்றுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கினார். ஓகேவா? அதேமாதிரி இந்த சார்க்கு நிதியினுடைய தலைமை தலைமையும் வந்து பார்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். ஓகேவா? இந்த சார்க் நிதிக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமையே வந்து தலைமையே வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். ஓகேவா? அதேமாதிரி இந்த மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பதாவது மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சார்க் நாடு இருக்குது பார்த்தீங்களா, சார்க். ஸோ இந்த சார்க் நாடுகளில் இருக்கக்கூடிய ஆர்பிஐ எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஓகேவா? ஸோ ஆர்பி ரிசர்வ் பேங்க், ஆர்பிஐன்னு சொல்ல முடியாது, ரிசர்வ் பேங்க் அந்தந்த நாடு. நாம் ஆர்பிஐனா இந்தியா. ஓகேவா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் அவங்க இப்போ கண்ட்ரி பேர் போட்டுக்குவாங்க. ஓகேவா? ஸோ எல்லா இந்த சார்க் கண்ட்ரியில் எல்லா கண்ட்ரிலையுமே இந்த ரிசர்வ் பேங்க் இருக்குது. அந்த ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னர் வந்து பார்த்திங்கன்னா கவர்னர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மீட்டிங்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் யார், சக்திகாந்த் தாஸ் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கினார். ஸோ இந்த சார்க் நிதியினுடைய தலைமையே யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்பிஐ தான். ஓகேவா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தில் ஃபுல் ஸ்ட்ரைக் பயிற்சி எங்கு நடைபெறுகிறது? புல் ஸ்ட்ரைக் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பேர். ஓகேவா? ஸோ இந்திய இராணுவத்தில் தான் இது வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் நிக்கோபர். ஓகேவா? ஸோ அந்தமான் நிக்கோபர் நிக்க தீவு, அதில் வந்து பார்த்திங்கன்னா தசரா தீவு.
தசரா தீவுன்னு ஒன்று இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புல் ஸ்ட்ரைக் என்ன பண்ணிருக்காங்க, நடத்திருக்கிறாங்க. தசரா தீவு அந்தமான் திக்கோ அந்தமான் நிக்கோபரில் வந்து பார்த்திங்கன்னா தசரா தீவில் தான் இந்த புல் ஸ்ட்ரைக் என்ன பண்ணிருக்கிறாங்க, நடத்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் யார் கலந்துக்கிட்டாங்கன்னா நம்ம இந்திய தரைப்படை, கடற்படை அண்டு விமானப்படை. ஸோ இது மூணும் கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் என்ன பண்ணிட்டாங்க, முப்படையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே படையாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இதனுடைய முப்படை தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ பிபின் ராவத். ஓகேவா? பிபின் ராவத் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்படைகளின் தலைவர். ஓகேவா? முப்படைகளின் தளபதி வந்து பார்த்திங்கன்னா முப்படை தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிபின் ராவத். அதேமாதிரி முப்படைகளின் தலைமை தளபதி யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மூணு படைகளையும் என்ன பண்ணாங்க, ஒருங்கிணைத்தில் இன்னும் அதிகரிக்கிறதுக்காகவும் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ப்ராக்டிஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பயிற்சி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்தமான் நிக்கோபர் தீவில் உள்ள தசரா தீவில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, புல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற பயிற்சி என்ன பண்ணிருக்கிறாங்க, நம்ம முப்படைகளும் என்ன பண்ணியிருக்கிறாங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முப்படைகளின் தளபதி யாருன்னு சொல்லி கேட்டால் பிபின் ராவத். இவர் வந்து பார்த்திங்கன்னா இராணுவ தளபதி. ஆனால் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து பார்த்திங்கன்னா மூணு படையும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. இணைச்சிட்டு இவரை வந்து மறுபடியும் இராணுவ தளபதியாக இருந்தவர் என்ன பண்ணிட்டாங்க, முப்படை தளபதியாக போட்டாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் ஏழுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நம்ம அடுத்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Okay friends, thank you.